அன்பர்களே, இந்த காலம் உபதேசத்துக்குரிய காலம் என்று நம்முடைய நூல்களில் குறிக்கப்படுகிறது. பெரும்பாலும் நம்முடைய சைவ நெறியில் உபதேசம் என்று சொன்னாலே ஐந்தெழுத்து மந்திரத்தை குருநாதன் உபதேசிப்பதுதான் இருப்பதிலே சிறப்புக்குரியதாகும். மந்திரங்கள் சொல்லப்படுவன பல வகையாக விரித்து சொல்லப்படும். அவற்றில் தலையாய மந்திரம் என்று சொன்னால் ஐந்தெழுத்து மந்திரமே எல்லாவற்றுக்கும் மேலான மந்திரம் என்பதை பல்வேறு திருமுறைகளும் நமக்கு அறிவுறுத்துகின்றன. எனவே அத்தகைய ஐந்தெழுத்து மந்திரம் என்று சொல்லும் பொழுது நம சிவாய, சிவாய நம, சிவய சிவ, சிவ சிவ, சி என்று இந்த மந்திரம் பக்குவ நிலைக்கு ஏற்ப குருநாதன் உபதேசிப்பார். ஒரு உயிர் பக்குவ நிலை அடைவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், தன்னால் இயன்ற பணிகளை கோயில் சார்ந்த நிலையில கூட்டுதல், பெருக்குதல், கோலமிடுதல், பூப்பறித்தல், தொழுதல், மாலை கட்டுதல், ஆடுதல், பாடுதல், இது போன்ற செயலை செய்வதற்கு தவம் என்று பெயர். அப்படி தவத்தை செய்து கொண்டு வந்தால் அந்த தவத்தின் பயனாக உண்மை நிலையை உணர்த்துவதற்கு குருநாதன் வருவான் என்று சமய நூல் நமக்கு அறிவுறுத்துகிறது. எனவே நீங்கள் தவம் செய்யாமல் குருநாதன் வரமாட்டான். எனவே தவத்தை செய்கின்ற பொழுது தவத்தின் முதிர்ச்சி காரணமாக குருநாதன் வந்து ஐந்தெழுத்து மந்திரத்தை உபதேசமாக உணர்த்துவார். அந்த மந்திரம் படிநிலைகளில் உணர்த்தப்பெறும். அந்த வகையில் அந்த சொல்லப்படுகிற அந்த ஐந்து எழுத்து என்பது அஞ்சு பொருளை குறிக்கும். சி என்றால் சிவத்தை குறிக்கும், வா என்பது திருவருளை குறிக்கும், யா என்பது உயிரை குறிக்கும், நா என்பது திரோதான சக்தியை குறிக்கும், மா என்பது ஆணவ மலத்தை குறிக்கும். இந்த ஐந்து பொருளும் உலகத்தில் என்றும் நிலைத்திருப்பவை. அந்த நிலைத்திருக்கக்கூடியதாக ஐந்தில் யா என்கிற உயிர் நகரம் மகரம் என்பதோடு சம்பந்தப்பட்டிருப்பதனால் உயிர்கள் பாசத்தோடு இருக்கின்றன. இந்த பாச சார்பு நீங்கி உயிர்கள் திருவருளை பெற்று திருவருளின் துணையினால் சி என்கிற சிகரத்தை அடைவதுதான் முக்தி என்று நம் சமயம் நமக்கு அறிவுறுத்துகிறது. எனவே முக்தி என்றால் என்ன என்று கேட்டால், பாசத்தை பசுக்கள் விட்டு பதியை அடைவதே முக்தி என்று பெயர். அந்த நிலையை பெற வேண்டும் என்றால் தவம் வேண்டும், தவத்தின் பயனாக குரு வேண்டும், குருவினுடைய உபதேசம் வேண்டும். உபதேசம் பெற்றால் போதாது, உபதேசத்தின் வண்ணமாக பயிற்சி இருக்க வேண்டும். அதற்கு சாதகம், சாதனை என்று பெயர். அந்த மந்திரத்தை பெற்றுக்கொண்டு சாதனை செய்து வந்தால் சாதனையின் பயனாக உள்ளத்தின் கண்ணே ஒரு பொருள் புலப்படும். அப்படி புலப்படுகிற ஒரு பொருளாகிய இறைவனுக்கு ஒன்றுபட்டு நிற்கிற பொழுது யோகம் வாய்க்கும். அந்த யோகம் ஞானத்தை கொடுக்கும். அந்த ஞானம் வீடு பெற்று கொடுக்கும் என்பது படிப்படியாக உணர்த்தப்படுகிற செய்தியாகும். எனவே இந்த காலம் என்பது பொதுவாக லிங்கோத்பவ காலம் என்று அழைப்புகள் பதிவு செய்திருப்பார்கள். திருமாலும் பிரமனும் அடிமுடி தேடிய பொழுது இறைவன் இரண்டும் அறியப்படாத வண்ணமாக மேலும் கீழுமாக நின்றார். அவர்கள் இருவரும் தேடி பார்த்து காண முடியாது அயர்ந்து நின்ற நிலை எதனால் ஏற்பட்டது? யார் மேலானவர்கள் என்கிற வினா எழுந்த பொழுது தங்களுக்குள் ஏற்பட்ட அந்த நான் மேலானவன், நான் மேலானவன் என்ற நினைப்பு, அந்த முனைப்பை ஒடுக்குவதற்காக இறைவன் சோதி வடிவமாக நின்ற காலம்தான் இந்த லிங்கோத்பவ காலம் என்று சொல்லப்படுகின்ற இந்த உபதேசத்திற்குரிய காலம். எனவே உயிர்கள் என்று இறைவனை காணும், இறைவன் காட்சி எப்போது நமக்கு வாய்க்கும் என்றால் இந்த முனைப்பை விடுகிற காலம் என்று வாய்க்கிறதோ அன்று நமக்கு இறைவன் காட்சி கொடுப்பான் என்பதுதான் குறிப்பாக உணர்த்துவது. யான் எனது என்கிற செருக்கு அற்று நின்றால் திருவருள் வெளிப்படும். திருவருள் துணையினால் தான் சிவத்தை காண முடியும். அவனருளாலே அவன் தாழ் வணங்கி என்பது திருவாசகம். எனவே இறைவனுடைய கருணை இல்லாமல் இறைவனை காண இயலாது என்று மந்திர வழியாக உபதேசிக்கப்படுகிறது. அதைத்தான் குருநாதர் இந்த காலத்தில் அறிவுறுத்துவார் என்பதனால நாம் இப்பொழுது ஐந்தெழுத்து பதிகத்தையும் சிறிது நேரம் ஐந்தெழுத்து மந்திரத்தையும் சிந்தி.